பாடவா, உம் தியாகத்தை பாடவா, வேறென்ன வேண்டும் எந்தன் வாழ்விலே, உம்மை பாடும் கிருபை ஒன்றே போதுமே. வேற
Hallelujah, praise the Lord. இந்த நாளிலும் பாட்டும் பகிரும் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம் தேவனை துதித்து பாடி என்ற ஒரு பழைய பாடலை நாம் பாட கேட்போம்.
நம் தேவனை துதித்து பாடி அவர் நாமம் போற்றுவோம். நம் தேவனை துதித்து பாடி அவர் நாமம் போற்றுவோம். களி கூர்ந்திடுவோம், அகமகிழ்ந்திடுவோம், துதி சாற்றிடுவோம், புகழ் பாடிடுவோம், அவர் நாமம் போற்றுவோம். நம் தேவனை துதித்து பாடி அவர் நாமம் போற்றுவோம். நம் பாவம் யாவும் நீக்கி மீட்டார், அவர் நாமம் போற்றுவோம். துன்மார்க்க வாழ்வை முற்றும் நீக்கி அவர் நாமம் போற்றுவோம். களி கூர்ந்திடுவோம், அகமகிழ்ந்திடுவோம், துதி சாற்றிடுவோம், புகழ் பாடிடுவோம், அவர் நாமம் போற்றுவோம். நம் தேவனை துதித்து பாடி அவர் நாமம் போற்றுவோம். மெய் ஜீவ பாதைதனில் சென்று அவர் நாமம் போற்றுவோம். நல்லாவியின் கனிகள் ஈந்து அவர் நாமம் போற்றுவோம். களி கூர்ந்திடுவோம், அகமகிழ்ந்திடுவோம், துதி சாற்றிடுவோம், புகழ் பாடிடுவோம், அவர் நாமம் போற்றுவோம். நம் தேவனை துதித்து பாடி அவர் நாமம் போற்றுவோம். மேலோக தூதர் கீதம் பாடி அவர் நாமம் போற்றுவோம். பேரின்ப நாடுதனில் வாழ அவர் நாமம் போற்றுவோம். களி கூர்ந்திடுவோம், அகமகிழ்ந்திடுவோம், துதி சாற்றிடுவோம், புகழ் பாடிடுவோம், அவர் நாமம் போற்றுவோம். நம் தேவனை துதித்து பாடி அவர் நாமம் போற்றுவோம். வேறென்ன வேண்டும் எந்தன் வாழ்விலே, உம்மை பாடும் கிருபை ஒன்றே போதுமே.
இந்த பாடல் நடுவக்குறிச்சியை சார்ந்த காலம் சென்ற திரு ஜேம்ஸ் ஜெய்சிங் அவர்களால் எழுதப்பட்ட பாடல். இவர்கள் சாயர்புரத்தில் உள்ள போப் கல்லூரியிலே பேராசிரியராக பணிபுரிந்து ஓய்வு பெற்றவர்கள். எனது தந்தையின் நண்பரும் ஆசிரியருமான இவர் எழுதிய இந்த பாடலை இந்த நாளில் பாடுவதில் நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். நம் தேவனை துதித்து பாடி நாம் ஆண்டவரை எப்பொழுதும் துதித்து கொண்டே இருக்க வேண்டும். அவருடைய நாமத்தை நாம் உயர்த்தி பிடிக்க வேண்டும் என்பதுதான் ஆண்டவர் நம்மை குறித்து வைத்துள்ள சித்தமாயும் இருக்கிறது, திட்டமாயும் இருக்கிறது. ஆண்டவருடைய நாமத்தை நாம் எப்படி உயர்த்தி பிடிக்க முடியும்? நம்முடைய துன்மார்க்கமான வாழ்வை விட்டு மெய் ஜீவ பாதையில் நாம் செல்லும் பொழுது ஆண்டவருடைய நாமத்தை நம்ம உயர்த்தி பிடிக்க முடியும். நம்முடைய வாழ்க்கையில் ஆவியின் கனிகள் நிறைந்து காணப்படும் பொழுது நாம் ஆண்டவருடைய நாமத்தை உயர்த்தி பிடிக்க முடியும். நம்முடைய வாயிலிருந்து எப்பொழுதுமே ஆண்டவரை துதிக்கும் துதியானது வரும் பொழுது ஆண்டவருடைய நாமத்தை நாம் உயர்த்தி பிடிக்க முடியும். பிரியமானவர்களே, ஆண்டவரிடம் கேட்போமா? ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையிலே நான் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் நான் செய்கிற ஒவ்வொரு செயலும் உம்முடைய நாமத்தை உயர்த்தி பிடிக்கிறதா காணப்பட வேண்டும் என்று ஆண்டவரிடம் நாம் கேட்போம், நாம் ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல ஏசப்பா, ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட நம் தேவனை துதித்து பாடி அவருடைய நாமத்தை போற்றுவோம் என்று ஆண்டவரே ஒரு அருமையான பாடலை நீங்கள் கேட்க பாட கிருபை கொடுத்தீங்க ஏசப்பா. கொடான கொடி ஸ்தோத்திரம் தகப்பனே. ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையில ஏசப்பா நாங்கள் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் செய்கிற ஒவ்வொரு செயலும் ஆண்டவரே உம்முடைய நாமத்தை உயர்த்தி பிடிப்பதாக காணப்பட எங்களுக்கு உதவி செய்யுங்க தகப்பனே. வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தைகளும் ஆண்டவரே உம்மை துதிக்கும் துதிகளாக அது புறப்பட்டு வரணுமா ஜெபிக்கிறோம் ஏசப்பா. உம்மை அனுதினமும் நாங்கள் துதித்து ஆண்டவரே கிருபையை பெருக்கிக் கொள்கிற பிள்ளைகளாக எங்களை மாற்றுங்க ஏசப்பா. காத்துக்கொள்ளுங்க, வழிநடத்துங்க. உம்மை இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன். Thank you. God bless you all.
வேறென்ன வேண்டும் எந்தன் வாழ்விலே, உம்மை பாடும் கிருபை ஒன்றே போதுமே.